வணக்கம். ஒரு காலத்தில் மிக அதிக அளவில் இறக்குமதி மட்டுமே செய்திருந்த ஒரு நாடான இந்தியா கடந்த சில வருடங்களில் ஏற்றுமதியில் உலகின் முதல் பத்து நாடுகளில் ஒன்றாக மாறியுள்ளது. சில மதிப்பீடுகளின்படி கடந்த நிதியாண்டில் இந்தியா எழுநூற்று எழுபத்தி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது என்றும், வேறு சில மதிப்பீடுகளில் அது எண்ணூற்று முப்பது பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்ந்துள்ளது என்றும் சுட்டிக்காட்டப்படுகிறது. எப்படி இருந்தாலும் கடந்த நிதியாண்டில் இந்தியா எண்ணூறு பில்லியன் அளவுக்கு அல்லது அதற்கு மேல் ஏற்றுமதி செய்துள்ளது. Japan, Netherlands, France, England, Germany, America மற்றும் சீனா ஆகிய நாடுகள் இந்தியாவிற்கு முன்னில் உள்ளன. இதில் சீனா மூன்று புள்ளி ஐந்து ட்ரில்லியன், அமெரிக்கா மூன்று ட்ரில்லியன், ஜெர்மனி இரண்டு ட்ரில்லியன், இங்கிலாந்து ஒரு ட்ரில்லியன், பிரான்ஸ் ஒரு ட்ரில்லியன், நெதர்லாந்து மற்றும் ஜப்பான் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு ஏற்றுமதி செய்துள்ளன. இந்தியாவிற்கு முன்னில் உள்ள நாடுகளும் இவைதான். சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி இந்தியாவின் ஏற்றுமதி இந்த ஆண்டு எக்காலத்தைய சாதனை அளவை எட்டியுள்ளதாக அறிய முடிகிறது. நடப்பு நிதியாண்டின் முதல் காலாண்டில் மட்டும் நாட்டின் ஏற்றுமதி இருநூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. வர்த்தக சேவைகள் துறையின் ஏற்றுமதியும் ஜூன் மாதத்தில் அறுபத்து ஐந்து புள்ளி நான்கு பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. ஜூன் மாதத்தில் இந்தியா இரண்டு புள்ளி ஐந்து ஆறு சதவிகிதம் வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஐந்து சதவிகித அதிகரிப்பை அதில் காண முடிகிறது. வர்த்தக பொருட்களின் ஏற்றுமதி ஜூன் மாதத்தில் முப்பத்து ஐந்து புள்ளி இரண்டு பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. அவ்வாறு இந்தியாவின் வர்த்தகத்துறை எல்லா வகையிலும் வளர்ச்சி கண்டு வருகிறது. சேவைத்துறையின் ஏற்றுமதி கிட்டத்தட்ட பத்து சதம் அதிகரித்து சுமார் எழுபது பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டியுள்ளது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நாட்டின் வர்த்தக ஏற்றுமதியில் அதிகரிப்பு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சீனா, ரஷ்யா, ஈராக், ஐக்கிய அரபு அமீரகம், சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கான ஏற்றுமதி மிகப்பெரிய அளவில் அதிகரித்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் இந்தியா எண்ணூறு முதல் எண்ணூற்று ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை ஏற்றுமதி செய்ய இலக்கு வைத்துள்ளது. இதன் மூலம் அடுத்த மூன்று அல்லது நான்கு ஆண்டுகளில் இந்தியா மூன்றாவது அல்லது நான்காவது பெரிய ஏற்றுமதி நாடாக மாற முடியும். அடுத்த சில ஆண்டுகளில் அமெரிக்காவை நாம் முந்திச் செல்ல முடியும். இருப்பினும் சீனாவை பொறுத்தவரை இன்னும் சிறிது காலமாகலாம். என்னவனாலும் வர்த்தகத்துறையில் இந்தியா ஒரு தீர்க்கமான சக்தியாக மாறி வருவதை காணலாம். கடந்த வருடங்களில் காணப்பட்ட ஒரு போக்கை இந்த வருடமும் காண முடிகிறது. சாம்பஹார் துறைமுகத்தின் கட்டுப்பாட்டை கையகப்படுத்தியது, அத்துடன் மியான்மர், இலங்கை மற்றும் வங்கதேசத்தில் உள்ள துறைமுகங்களின் கட்டுப்பாட்டை கைப்பற்றியது, அத்துடன் விழிஞ்சம் துறைமுகம் சமீபத்தில் திறக்கப்பட்டது போன்றவை இந்தியாவின் வர்த்தகத்துறையில் நமக்கு மேலாதிக்கம் அளிக்கும் காரணிகளாகும். இவற்றின் மூலம் இந்தியாவின் கனெக்டிவிட்டி எளிதாக நிர்வகிக்க முடிந்ததாக மாறியுள்ளது. இது வரும் ஆண்டுகளில் இந்திய வணிகத்திற்கு பெரிய அளவில் உதவும் என்பதில் சந்தேகமில்லை.